இப்போ அங்கே தான் போக போகிறோம். தெரியுதா? எல்லாம் ஏறிக்கிட்டு இருக்காங்க, அங்கே தான் போக போகிறோம். இதோட முதல் video வந்து நேற்று போட்டிருப்பேன், பார்க்கலன்னா இருக்காமா இருக்கான் செக் அவுட் பண்ணுங்கள். எப்படி வரணும், இதில் வந்து நாங்கன்றது எல்லாத்தையும் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த டவருக்கு தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஓ ஐயோ, மலைப்பாம்பெல்லாம் இருக்கு. ஐயோ ஐயோ, ஓ my God, தௌசண்டா கோப்ரோ
Foreigners.
எங்களுக்குண்ணா?
Local person. How many?
ஓஹோ, இது வந்து அந்த பாம்பு தலையில போட்டு கையில் போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாயாம் ஃபொரி ஃபாரினர்ஸ்க்கு. லோக்கலாண்டா அஞ்சூறு ரூபாயாம்.
இது வந்து ஜாவான்ற ஒரு காஃபி ஷாப் இங்கே மேலே கிடந்துச்சு. இங்கே ம காஃபி எல்லாம் தண்ணி போத்தலை தவிர இங்கே எல்லாம் விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி போத்தல் கேட்டிருந்தோம், கிடைக்கல, அது கீழே தான் எடுக்கணுமா. இந்த இந்த வியூ செம்மையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ இதில் இந்த ஃபோட்டோ ஷூட் அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே கூடுதலாக வெள்ளைக்காரர் தான் வரையினோம். ஏன்னு தெரியல, எங்களுடைய ஆட்கள் கொஞ்சம் குறைவு தான். பட் கூடுதலாக க கணக்காக வெள்ளைக்கார வெளிநாட்டு ஆட்கள் தான் கூடுதலாக வந்துட்டு இருக்கணும். இந்த கடையும் அவைக்கேற்ற மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. ஒரு காஃபி வந்து தௌசண்ட் ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே, டவருக்கு வந்துட்டோம். நான் முதல்ல போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் அந்த video பாதியோட முடிச்சாச்சு. ஏன்னாண்டா பெரிய லென்த்தாக போய் கொண்டு வந்துச்சு. அதனால் இனி இங்கேருந்து மேலே தெரியல இந்த டவருக்கு போகணும். இந்த டவருக்கு அப்படியே சுற்றி சுற்றி ஏறணுமா, நல்லா இருக்கும். அந்த வியூ அங்கேருந்து பார்க்க நல்லா இருக்கும். இந்த video இப்போ தான் பார்க்குறீங்கன்னா இதுக்கு முதல் video ஒன்று போட்டிருந்தேன். அதை மட்டும் இல்லாமல் கண்டு video ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருப்பேன் நினைக்கிறேன். அதில் இப்போ செக் அவுட் பண்ணுங்கள். அண்ட் இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. travel யாரும் travel பிடிச்ச எல்லாருக்குமே, பெரும்பாலும் travel பிடிக்கும் எல்லாருக்கும், travel பிடிச்ச எல்லாருக்கும் ஒரு இந்த video ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே வாங்க. இப்போ அம்பு என்ன பேரா?
Ambuluwawa.
அம்புலு அம்புலுவ அம்புலு பவ அம்புலு அம்புலு
Ambuluwawa. பவ. பவ. அங்க எழுதிருக்கு பாரு இந்த அம்புலு வவ.
கவ எங்கட அம்புலு பவ. ஆமாடா, அம்புலு பவ டவருக்கு போகிறோம். ஓகே வாங்க டவருக்கு.
அம்புலுவாவ அம்புலுவாவ.
அம்புலு வாவன்னு சொல்லலாம், அம்புலு வாவன்னு சொல்லலாம். சரி எப்படியே சொல்லிக்கோங்க. இடம் நல்லா இருக்கு, போய் இடத்த பார்ப்போம். ஓகே, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்துருங்க. தொடர்ந்து இது மாதிரியான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே வாங்க இந்த video பார்ப்போம். அம்புலு வாவ அம்புலு வாவ இந்த டவருக்கு போவோம். ஓகே வாங்க. இந்த டவருக்கு தான் வரணும் நம்பி தான் வந்தாங்க. பட் இங்கே இல்லை, அங்கே வரணுமா. வா உள்ளால போகணும். இடம் செம்மையாக இருக்குது. இந்த இங்கே இருந்து இந்த வியூ பின்னேறம்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வியூ பார்த்துட்டு வருவோம். அப்பப்போ சவுண்ட் கேட்கும், சவுண்ட் கேட்காது. காரணம் மைக்கு கொலை கலட்டுற சாட்சி இறங்கி போச்சு. இது கணக்கு நேரமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னபடியா குறைக்காமல் video பார்த்துக்கோங்க.
ஓ வாவ்,
அப்படி பின்னுக்கு பின்னுக்கு.
எங்கடா? ஓ வாவ். ஓகே, இந்த tower உச்சிக்கு தான் ஏற போகிறோம். நைஸ். அது எக்ஸிட், இதுதான் என்ட்ரன்ஸ். இதுக்கால் உள்ள போய் அதுக்கால் வரணும். வாவ்.
இங்கே வந்து அந்த விற்பனைக்காக கணக்கா பொருட்கள் வச்சுருக்காங்க. எல்லாமே விற்பனைக்குத்தான். அந்த கணக்கா சிலை, அலங்கார பொருட்கள் கணக்காக வச்சுருக்காங்க. அந்த ஞாபகார்த்தத்துக்கு வாங்கிட்டு போகிற மாதிரி. இங்கே வந்தீங்கன்னா இதுக்கும் வாங்கிட்டு போகலாம். விலைகள் தெரில, இங்கே ஆக்களை காணையில் எங்கே போயிட்டுன்னு தெரில. அதால் நீங்கள் இங்கே வந்து வாங்கியிருந்தீங்கன்னா அப்படி இருந்துச்சுன்னு என்ன விலைன்றதை கொமெண்ட் சொல்லுங்கள். நான் கீட்டைக்கு வாங்க வந்து பார்த்தேன், பட் ஆக்கள் இல்லை என்னபடியாக வாங்கிலாம் போச்சு. சரி வாங்க, நாங்கள் மேலே போய் அந்த வியூவை பார்ப்போம்.
ஓ my God, நடுவில் வந்து காட்டு. மேலே வந்தாச்சு. இது இது கலர் இன்னும் என்ன தூரம் போக வேண்டிய கிடக்கு அப்படி பார்க்க தெரியும் நினைக்கிறேன். நீங்கள் என்ன தூரம் போகணும், வாங்க மெது மெதுவாக போவோம். இப்போ சரியா பன்னெண்டு பதினொன்று ஐம்பது பன்னெண்டு மணிக்கு அப்படி போயிடலாம் நினைக்கிறேன். வாங்க மேலே போய் பார்ப்போம். ஓகே, இது என்ன உள்ளாலே அங்கே போய் தான் வழியில வரலாம். ஓவர் அதிருது. ஓகே, அங்கால போய் வெளியில போய் காட்டுறோம் எப்படி வியூ இருக்கான்னு. ஓ, இப்பதான் தொடக்கம். ஓ my God, இப்பதான் முதலாவது தொடக்கத்துக்கு வந்திருக்கோம். இங்க இருந்து இன்னொரு அஞ்சாறு கொஞ்சம் கலைக்குது, கொஞ்சம் இல்லை கணக்காக கலைக்குது. ஓ ஓகே, வந்து கொண்டு இருக்கிறோம், சி போய் கொண்டு இருக்கிறோம். இன்னும் போகணுங்க தூரம். ஐயோ, வேற ஏறிடும் போறதுக்கு தான், இப்படி இறங்கி போறதுக்கு தான் பிரச்சனை. என்னடா ஆ உள்ளாலே வரலாமா வெளியே வந்துட்டோம் உச்சிக்கு. இதுக்காக நான் என்ன எதுக்காக மலை குறை நல்ல வேலை பெருசா பெருசா. இதுக்கு இன்னும் ஒரு முடிவா இல்லையா? ஆமா இப்பவே தலை சுத்துது. ரொம்ப சின்ன என்ன சின்னாக்கள் மட்டும்தான் இதுக்காக வேற. அட கருமமே. ஏய், ஏன்டா இதுக்கால போயிடாத கொடுமை பிடிச்ச என்ன முடியல, என்னெல்லாம் பண்ண வேண்டிய சார். ஓ என்ன இருக்கா? ஓகே, இது ஒரு சின்ன பாதை கண்டுபிடியா. நிறைய பேர் போய் ஒரே டைம்ல நின்று நின்று தான் வரணும். இது இன்னும் சின்னதா இருக்கு, கொடுமை. மச்சியங்கடா போயிட்டியா? என்ன எனக்கு இப்படியே தலை சுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆ இங்காலையா? ஓ இன்றைக்கு வர மாட்டேன் போல. சாரி பிரதர், எவனோ சத்தம் கேக்குதே, வச்சி இருக்கியா? ஆமா
வேலை இருக்கா இல்லையா?
இருக்கு போல. ஊப்ஸ்.
ஆ இதுக்கு டிராஃபிக்கான இதுக்கு
ஆ ஆ அதுக்கு தான் இதா
என் பேர்லாம் இல்லையா? டோனி ஷேன் ஷால்.
வந்து நிக்கிற சும்மா கிம்பள கொழுவலாம் போலே. ஐயோ அம்மா. ஓ my God, views view.
This is Sri Lanka. Come to Sri Lanka.
ஓ
Habibi.
யாராவது வாங்க. வாவ், வியூ செம்மையா தான் இருக்கும் உண்மையாவே. பட் ஏறி வாரதும்
நான் எங்க தலையில வெயிலோட உண்டு, வெயில் வட இல்லையா? என்ன பாட்டு போய்கிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு ரெண்டே கிடையாதா?
ஏதோ படி ஏறி நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். ஃபோன் விழுந்துச்சுன்னா ஐயோ. ஓ ஆப்பா ஏதோ சொல்கிறாப்புல ஒன்றும்
வெளியில வந்து அந்த ஃபேட் இருக்கா?
நம்ம கெளியில் வந்துடுறாங்க நெக்ஸ்ட் டைம். ஊ ஆப்பா ஆமா, என்ன இது போய்கிட்டே இருக்கு. போக போக இடைவெளி குறைஞ்சிட்டே இருக்கிறதால இடைக்குள்ள நான் சிக்கிறோன்னு ஒரு பையன். ஓ இறங்கினா போவா. ஓ my God, காற்று செமையா இருக்கு, வியூ அதோட நல்லா இருக்கு. ஆனா நடந்து போறதுதான் கஷ்டமா இருக்கு. ஓகே, மேலே போய்கிட்டு இருக்கோம். ஒரு சொட்டு தான் இருக்கு. பட் கனவேர் ஆக்கள் இருக்கு அப்படியே பாதை சின்ன இருக்கு. அதால் நின்று நின்று தான் போக வேண்டியிருக்கு. நின்று பார்த்தா தலை சுத்துற மாதிரி தான் இருக்கு. வாராக்கள் கொஞ்சம் தண்ணி போத்தல் அது இது எல்லாம் கொண்டு வாங்க. எனக்கு தூரம் நடக்க இல்லாட்டி வந்துடாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. மேலே போய் மேல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும். வெயிட்.
ஒரு உச்சியில இருக்கிறோம். இதுக்கு மேல ஏறி இல்லாது இதான் இது.
ஓகே, கடைசியாக வந்தாச்சு. இதுதான் இந்த tower. இவ்வளோ தூரம் வர்றதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மறுபடியும் ஓகே தான். வர்ற ஆட்கள் கொஞ்சம் பார்த்து வாங்க. நடக்க ஏறுமான ஆட்கள் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்க ஆட்கள் வந்தீங்கன்னா, மற்றது மெல்லிசாக இருக்க ஆட்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான்லாம் வர ரொம்ப இருக்கப்பட்டு தான் வந்திருக்கேன். பட் ஓகே, வரலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கஷ்டம் தான், நின்று நின்று வரணும். ஓகே, இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துடுங்க. அம்புலுவ டவர்ல இருந்து இந்த video முடிக்கிறேன். அடுத்து அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.
வாழ்க்கைன்றது பயணப்படுறது தான். மனசாலையும் சரி உடம்பாலையும் சரி பயணம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையை வறுமையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரே ஒரு நண்பன் பயணம் மட்டும்தான். பயணப்படு நண்பா.